குக்கர்ல ருசியான தலைக்கறியானம் செய்ய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் குக்கர் எடுத்து அடுப்புல வச்சாச்சு. இப்போ 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊத்திய பிறகு அந்த எண்ணெய் லேசா சூடாகணும். லேசா சூடாகின பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்க்க போறோம். நான் ஒரு 4 துண்டு பட்டை, ஒரு 8 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்திருக்கேன். நான் எப்போதும் கிராம்பை கொஞ்சம் கூடையா தான் சேர்ப்பேன். அவங்க அவங்க வாசம் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுபடி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் லேசா ஃப்ரை ஆன பிறகு எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ண போறோம். நான் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். சோ வெங்காயத்தை ஆட் பண்ண பிறகு ஒரு வாட்டி லேசா இது மாதிரி கிண்டி விடணும். லேசா கலர் மாறணும். அப்படி வெங்காயம் லேசா கலர் மாறி வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் காட்டுறேன்ல, இந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ண போறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. இப்ப லேசா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் அது போகணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போன பிறகு இங்க பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்றோம். கருவேப்பிலை எனக்கு ஃப்ரெஷ் கிடைக்கல, அதனால நான் ட்ரை பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் 2 தக்காளி, 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பை போட்டு ஒரு வாட்டி லேசா மசியிற அளவுக்கு நம்ம வந்து இப்ப கிண்ட போறோம். மசிஞ்சாச்சு. இப்போ மசாலா 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஒரு மசாலாவா ஒண்ணு ஒன்னா சேர்க்க போறேன். முதல்ல மிளகாத்தூளையும் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் மிச்சம் இருக்க மல்லித்தூளையும் சீரகத்தூளையும் சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இப்ப மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துட்டு நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்ப நல்லா அதை மிக்ஸ் பண்ணிப்போம். இப்பதான் நம்ம தலைக்கறிய சேர்க்க போறோம். நல்லா சுத்தம் பண்ணி 1 கிலோ தலைக்கறியை நான் எடுத்து வச்சிருக்கேன். இத நம்ம பெரட்டி வச்சிருக்க மசாலா இருக்குல்ல, அது கூட சேர்க்கணும். எல்லா தலைக்கறியும் சேர்த்த பிறகு ஒரு வாட்டி நல்லா கிண்டி விடணும். இப்ப பார்த்தோம்னா தலைக்கறியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடும். இப்போ 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்க்கறத வீடியோல காட்டியிருக்க மாட்டோம், because தண்ணி சேர்க்கும் போது வீடியோ எடுக்க மறந்தாச்சு. சோ 1.5 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். என்னோட குக்கர் ரொம்ப பழசு, சோ 6 விசில்ல தான் வேவும். நீங்க 3 விசில்ல வேக விட்டு பாருங்க. இப்ப ஓபன் பண்ணி பார்த்தாக்கா சூப்பரான தலைக்கறி ஆனம் ரெடி. பார்க்கவே சும்மா டெம்டிங்கா இருக்குல்ல? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. சோறு, இட்லி, தோசை, ஆப்பம் இப்படி எது கூட சேர்த்து சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். தேங்காய் பால் சேர்க்காம செஞ்சாலும் சூப்பரா இருக்கும். பட் இங்க நான் கடையில வாங்கின தேங்காய் பால் தான் சேர்த்திருக்கேன். தேங்காய் பால் ஊத்திய பிறகு ஒரு மிக்ஸ் கொடுத்து ஒரு கொதி கொதிக்க வச்சு, என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்ல, கொத்தமல்லி இருந்துச்சுன்னா மலைசாரல் போல தூவி விட்டு அப்படியே இறக்கி சாப்பிட்டா சுட சுட சூப்பரா இருக்கும்.